குடும்பங்களை கொண்டாடுகிற மூன்றாவது நாள், தூய ஆவியானவர் உங்களுடைய குடும்பங்களை தொட்டு ஆசிர்வதிக்கிற நாள். இந்த நாளிலே ஒரு கேள்வியோடு நான் என்னுடைய மறையுரையை தொடங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஃபாதர், எங்களுக்கு திருமணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு ஃபாதர். இத்தனை வருஷத்துல இது வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை கூட கணவன் மனைவி எங்களுக்குள்ள வந்ததே இல்லை ஃபாதர் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஃபாதர், வரும்போது கூட சண்டை போட்டு தான் ஃபாதர் வந்தோம். வரும்போது இவ்வளோ மழை பெய்யுது, நீ போய் தான் ஆகணுமா? இல்லை இல்லை, நான் கட்டாயம் போய் தான் ஆவேன் அப்படின்னு சண்டை போட்டு தான் வந்தேன் ஃபாதர். நீங்கள் கேளுங்க ஃபாதர், எந்த நாள் சண்டை போடல, வாரத்தில் எத்தனை நாள் சண்டை போடலன்னு கேளுங்க, அப்போ வேணா நாங்கள் யோசிக்கிறோம். எப்போவுமே சண்டையும் பிரச்சனையும் சங்கடங்களும் தான் ஃபாதர். கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ நிம்மதியாக இருந்தேன் ஃபாதர், சுதந்திரமாக ஜாலியாக இருந்தேன். இந்த கல்யாணம்னு ஒன்று பண்ணி எங்கள் வாழ்க்கையே சாவடிச்சிட்டாங்க ஃபாதர். இப்படி நிறைய பிரச்சனைகள். இங்கே மட்டும் இல்லை, கோவைப்புதூரில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இப்படி தான் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைகள் தான். அதனால் கற்பனையாக நான் யோசிச்சேன், எல்லாரும் சேர்ந்து சரி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் தீர்வு தர முடியும்? கடவுள் தான் தீர்வு தர முடியும். அதனால உலகத்தில் இருக்கவங்க ஒரு சில பேர் நேராக கடவுள்கிட்டே போய் கேட்டுருவோம் அப்படின்னு ஒரு அமெரிக்காக்காரர், ஒரு ரஷ்யாக்காரர், ஒரு இந்தியாக்காரர் 3 பேரும் போய் கடவுள்கிட்டயே இதுக்கு ஒரு தீர்வு கேட்டுருவோம் அப்படின்னு போனாங்களாம். அப்போது அமெரிக்காக்காரர் முதல்ல போகிறாரு, நிறைய பிரச்சனை எங்கள் குடும்பங்கள் எல்லாம், எங்கள் குடும்ப பிரச்சனை எல்லாம் எப்போ தீரும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே கடவுள் சொன்னாராம், 50 வருஷம்ப்பா, 50 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் அமெரிக்கால எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு அவர் ஓன்னு அழுதாராம். ஐயோ 50 வருஷம், எனக்கே இப்போ 60-70 வயசாச்சு, நான் இன்னும் 50 வருஷம் இருக்க மாட்டேனே, அந்த அருமையான ஒரு பாக்கியமான வாழ்க்கையை பார்க்கறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கலேன்னு ஓன்னு அழுதுட்டு வந்துட்டாராம். அடுத்து ரஷ்யக்காரர் போனாராம். அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் நிறைய பிரச்சனை, எங்கள் நாட்டிலையும் நிறைய பிரச்சனை, எங்கள் பிரச்சனையெல்லாம் எப்போ தீரும் அப்படின்னு அவர் சொன்னார், 70 வருஷம் கழிச்சு ரஷ்யாவில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு குடும்பங்கள் எல்லாம் சமாதானமாக இருக்கும் அப்படின்னு அவரும் ஓன்னு அழுதுட்டு வந்தாராம். ஐயோ அதை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லையே அப்படின்னு. அடுத்தது நம்மால் போனாராம் இந்தியக்காரர். எங்கள் பிரச்சனை எல்லாம் எப்போ தீரும், நாங்கள் நிறைய பிரச்சனை எல்லாம் இல்லை, இருந்தாலும் எங்கள் பிரச்சனை எல்லாம் எப்போ தீரும் அப்படின்னு ஒன்று கடவுள் ஓன்னு அழுதாராம். அந்த பாக்கியமான நாட்களை பார்க்கறதுக்கு நானே இருக்க மாட்டேன்ப்பா, அவ்வளோ காலம் ஆயிடும் இந்தியாவில் இருக்கிற பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாம் தீர்றதுக்கு அப்படின்னு சொன்னாராம். இது ஒரு கற்பனையான நிகழ்வு. ஆனாலும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நிறைய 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 பிரச்சனைகள். என்ன பிரச்சனைகள் எல்லான்ட்டு நான் இப்படி மத்தியானத்திலிருந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பணத்தினால் நிறைய பிரச்சனைகள் நம்ம வீட்டில் இல்லை, குடியினால், மற்ற கெட்ட பழக்கங்களால் நிறைய பிரச்சனை. அதுவும் சின்ன சின்ன ஒரு யங் கப்புள்ஸ் எல்லாம் இதுல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நோயினால் எக்கச்சக்கமான பிரச்சனைகள். யாராவது இறந்து போய்விட்டதுனால, கணவனோ மனைவியோ இறந்து போய்விட்டதுனால வர்ற பிரச்சனைகள், தாழ்வு மனப்பான்மையால், அன்பு இல்லாமையால், சமாதானம் இல்லாமையால் பிரச்சனைகள், பிரச்சனைகள், பிரச்சனைகள். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு இதையெல்லாம் தாண்டி, இதையெல்லாம் தூக்கி வீசி உங்களை நீங்கள் குடும்பமாய் இருப்பதற்காகவே உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ பிரச்சனைகள், சங்கடங்கள், கண்ணீர், கவலை இருந்தாலும் நீங்க கணவனும் மனைவியும் குழந்தைகளுமாய் இருப்பதனாலேயே, நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு அப்படி இல்லை, நிறைய டைவர்ஸ் எல்லாம் பிரிஞ்சு போய் இப்போ லேட்டஸ்டா என்ன வந்துட்டு இருக்கு, லிவிங் டுகெதர் அப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு. திருமண வாழ்க்கையே தேவையில்லை, குடும்ப உறவுகள் எல்லாம் சிதைந்து போயிருக்கிற இந்த சூழ்நிலையில குடும்பமாய் கணவனும் மனைவியும் குழந்தைகளுமாய் நீங்க இருப்பதற்கே ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூன்று விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். விவிலியம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை எடுத்துக்கிங்க. முதல் ஆசீர்வாதம் என்ன? ஃபாதர் வாசிப்பாங்க. நீங்க 10 செகண்ட்குள்ள எடுத்துட்டீங்கன்னா நீங்க வாசிக்கலாம், இல்லாட்டி ஃபாதர் வாசிப்பாங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க விவிலியத்தை நீங்க பயன்படுத்துறீங்கன்னு பார்க்கணும். முதல்ல 1 சாமுவேல், அதாவது முதலாவது 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 29வது வசனம். 2 சாமுவேல் 7:29, அதாவது 7:29. ஃபாதர் வாசிங்க.
உம் ஊழியனின் குடும்பம்
உன் ஊழியனின் குடும்பம்
உம் திருமுன் இருக்குமாறு
வாசிங்க.
நீர் அருள் கூர்ந்து அதற்கு ஆசி வழங்கும்.
உம் ஊழியனின் குடும்பம் ஆசீர்வாதத்தோடு இருக்கட்டும். இவ்வளோ மழை பெஞ்சிட்டு வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, ஃபாதர் ஒரு 10 பேர் இருப்பாங்க ஃபாதர், இன்னைக்கு நீங்கள் 10 பேருக்கு தான் ஃபாதர் பூசை வைக்கணும் அப்படின்னு. இப்போ பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, இவ்வளோ அடாத எவ்வளோ நேரம் பெஞ்சிச்சு. உபதேசர் சொன்னார் 5:05க்கு மழை தொடங்கிடுச்சு ஃபாதர் அப்படின்னு. 6:30 ஆச்சு, 7 மணி ஆச்சு, அப்பவும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இவ்வளோ மக்கள் வந்திருக்கீங்க. இதுக்கு என்ன காரணம்? நான் ஆண்டவருக்காக நான் ஆண்டவருக்காக இருப்பவன் இருப்பவள் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மழையை கூட பொருட்படுத்தாமல் நீங்க வந்திருக்கீங்க. அதனால நீங்கள் ஆண்டவருடைய ஊழியர். நாங்க மட்டும் இல்லை, கன்னியர் குருக்கள் மட்டும் இல்லை, நீங்க ஒவ்வொருவருமே இன்னைக்கு வந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய ஊழியர். ஆண்டவருடைய ஊழியரனுடைய குடும்பம் ஆசிர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்றார். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க இப்போ வாங்கிக்கோங்க. ரெண்டாவது ஒன்று, ரெண்டாவது என்ன எடுக்கிறீங்கன்னா, கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 1:9-10. கொலோசையர் 1:9-10. 10 செகண்ட் நான் இல்லாட்டி ஃபாதர் வாசிச்சிருவாரு. வாசிங்க வாசிங்க.
நாங்கள் இச்செய்தியை கேள்விப்பட்ட நாள் முதல் உங்களுக்காக தளராமல் இறைவனிடம்
இல்ல 1:9-10.
கரெக்ட்.
யாரோ ஒருத்தர் சத்தமா. ஆ
நீங்கள் முழு ஞானத்தையும் ஆவிக்குரிய அறிவுத்திறனையும்
ஆ ஆ அதுதான்.
பெற்று கடவுளின் திருவுளத்தை பற்றிய அறிவை நிறைவாக அடைய வேண்டும்.
ஓகே, அறிவு. இன்னைக்கு நம்ம குடும்பங்களாய் ஒன்று சேர்ந்து அறிவு திறனுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அதுல கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்துல பவுலடியார் மிக தெளிவா சொல்றாரு. இன்னொரு தடவை வாசிங்க, மைக்ல வாசிங்க.
நீங்கள் முழு ஞானத்தையும் ஆவிக்குரிய அறிவு திறனையும் பெற்று
ஆவிக்குரிய அறிவு திறனை ஒவ்வொரு குடும்பமும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
கடவுளின் திருவுளத்தை பற்றிய அறிவை நிறைவாக அடைய வேண்டும்.
ஓகே, அப்போ சரி, ஆண்டவருடைய திருவுளத்தை ஏற்றுக்கொள்ளுகிற அறிவை பெற வேண்டும்.
நீங்கள்
பல நேரங்களில் நம்ம குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? ஏன் என்னோட குடும்பத்துல மட்டும் இவ்வளோ பிரச்சனை? ஏன் எனக்கு மட்டும் இது நடக்குது? யாருக்காவது விட தெரியுமா? இங்க யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. கலங்கி போயிருக்கிறோம், தவித்து போயிருக்கிறோம். எப்படி என் குடும்பத்துக்கு, நான் நல்லா தானே இருக்கேன், நான் கரெக்டா தானே இருக்கேன், நான் ஒழுக்கமா தானே இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை? கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளுகிற அறிவை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன் எனக்கு நடக்குதுன்னு ஆண்டவருடைய திருவுளத்தை தவிர வேற எதுவுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. அதை அறிந்து கொள்ளுகிற அறிவு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை. கடவுளுடைய திட்டங்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் கடவுள் ஆயிடுவேன். அதனால குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஆண்டவரே நீங்க தான், நீங்க நினைச்சீங்கன்னா நடக்கும் என்று ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் மிகப்பெரிய ஆசிர்வாதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்லல, பவுலடியார் சொல்லுகிறார். இதை எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க. கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் 1:9-10. அந்த ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளு. இது ரெண்டாவது. மூன்றாவது நீதிமொழிகள் 1:8-9.
நீதிமொழிகள் 1:8-9. ஃபாதர் வாசிங்க.
பிள்ளாய், உன் தந்தை தந்த நற்பயிற்சியை கடைபிடி,
தந்தை தந்த நற்பயிற்சியை கடைபிடி,
உன் தாய் கற்பிப்பதை தள்ளிவிடாதே.
உன் தாய் கற்பித்ததை தள்ளி விடாதே. ஏன
அவை உன் தலைக்கு அணிமுடி, உன்
உன் தலைக்கு அணிகலன்.
கழுத்துக்கு மணிமாலை.
ஓகே, தலைக்கு மணிமுடி, கழுத்துக்கு மணிமாலை. தந்தையும் தாயும் நமக்கு கற்றுக் கொடுத்தவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுகிற போது நாம் மிக சொத்தெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம அப்பா அம்மா சொன்னதை கடைபிடித்து அதன்படி நம்ம வாழ்ந்தாலே இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத பணமும் புகழும் நமக்கு கிடைக்கும்னு நீதிமொழிகள் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. ஆக அன்புக்குரியவர்களை, தாயும் தகப்பனை எப்படி பேண வேண்டும் அப்படின்னு நிறைய நான் சாலமோனின் ஞானத்தில் 4வது அதிகாரத்தை தயவு செஞ்சு வீட்டுக்கு போய் படிச்சு பாருங்க. ஒரு தாயையும் தகப்பனையும் எப்படி தொழ வேண்டும், எப்படி பாதுகாக்க வேண்டும், அதுவும் வயது முதிர்ந்த நிலையில் இருப்பவர்களை எப்படி நாம பாதுகாக்கணும்னு மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தாயும் தகப்பனுடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற நீங்கள் இறைவனுடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லுது. அப்ப தாயும் தகப்பனை மதித்து நடக்கிற போது இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆக ஒரு அற்புதமான குடும்பமாக, இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளுகிற குடும்பமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கிற ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படின்றத விவிலியம் நமக்கு மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு அதாவது இந்த ஆவியானவருடைய கூட்டங்களை நடத்துகிற உங்களுக்கு விவிலிய பூர்வமாகவே நான் இந்த மறையுரையை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சேன். வேற எந்த உலக காரியங்கள் எல்லாம் விடுத்துட்டு விவிலியத்தை மட்டுமே மையமாக வைத்து என்னுடைய மறையுரை அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். அப்போ விவிலியத்தில் நம்ம நிறைய குடும்பங்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை திட்டங்களை நம்ம பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் எப்படி வாழக்கூடாது, நம்முடைய குடும்பம் எப்படி வாழக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு கொள்றோம், எப்படி வாழணும் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்போ மூன்று வகையான குடும்பங்களா நான் விவிலிய குடும்பங்களை நான் பிரித்தேன். எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது அப்படின்றதுக்காக. முதல்ல நான் கண்டுபிடித்தது பாம்பு குடும்பம். அப்போ விவிலியத்தில் சில குடும்பங்கள் பாம்பு குடும்பங்களாக, சூழ்ச்சி செய்கிற குடும்பங்களாக இருப்பதை நான் அறிந்து கொண்டேன். அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா 1 அரசர் 21. 1 அரசர் 21. உடனே யாருக்கு தெரியும்? 1 அரசர் 21 எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது?
நாபோத்தினுடைய திராட்சை தோட்டம். இதை நான் ஒரு கதையா ரொம்ப வேகமா உங்களுக்கு சொல்றேன். அதாவது நாபோத் அப்படின்ற ஒரு குடியானவர் இருந்தார். அவரு இந்த ஆகாப் அப்படின்ற அரசனுடைய அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு அழகான திராட்சை தோட்டம். அது வந்து அவங்க அப்பாவும் அவங்க தாத்தாவும் அவங்க மூதாதையரும் அவருக்கு கொடுத்தது. அதனால அந்த திராட்சை தோட்டத்தை ரொம்ப அழகா நிர்வகிச்சுட்டு வர்றாரு. அதிலிருந்து கிடைக்கிற பழங்களை கொண்டு அழகான அருமையான திராட்சை ரசங்களை சுவைத்து நல்ல சந்தோஷமா வாழக்கூடியவர். ஆனா இந்த ஆகாப்புக்கு அந்த திராட்சை தோட்டத்து மேல ஒரு கண்ணு, அந்த நாடே அவனுக்கு சொந்தம். ஆனா இந்த திராட்சை தோட்டம் என்னோட அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்குது, அதை நான் எப்படியும் களவாடி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு அவன் போய் மிரட்டி பார்க்குறான். நாகபோத்து, நீ வந்து உன்னுடைய திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடு, ஏன்னா நான் அது காய்கறி விளைவிக்கிற நிலமாக மாற்றி, பூக்கள் விளைவிக்கிற நிலமாக மாற்றி நான் அதை கொண்டாடணும், அது எனக்குரியதா, நீ மாற்றி கொடு, உனக்கு எவ்வளோ பணம் வேணா கேளு, எவ்வளோ வெள்ளி வேணா கேளு, எவ்வளோ தங்கம் வேணா கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்கிறேன். நாபோத் சொல்கிறான், இல்லை இல்லை, எங்களுடைய மூதாதையர் சொத்துப்பா இது, அதனால் நான் தரமாட்டேன் அப்படின்னு ஒன்று ஆகாப்பு வீட்டுக்கு வந்து அரண்மனைக்கு வந்து அவன் அப்படியே ஒன்றும் சாப்பிடாம தூங்காம ரொம்ப வேதனையோட இருக்கான். இதை பார்க்குறாங்க அவங்களுடைய மனைவி ராணி. அவங்க பேர் என்ன? ஈசபேல், ஜெசபேல். அவங்க மனைவி பார்த்து, ஏன் கணவரே நீங்க இப்படி இருக்கீங்க, இந்த நாட்டுக்கே அதிபதி, நீங்க இப்படி கவலையோட இருக்கலாமா அப்படின்னு இவர் எல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரி நாபோத் எனக்கு தரமாட்டான் அப்படின்னு. அப்போ இசபேல் ரொம்ப சூழ்ச்சி பண்றாங்க. ஓ அப்படியா, இதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, ஏதாவது பெரியவங்களை நம்ம காசு கொடுத்து வாங்கி அந்த நாபோத்துக்கு எதிராக நம்ம சாட்சி சொல்ல வைப்போம், இவன் கடவுளுக்கு எதிராக அரசனுக்கு எதிராக எல்லாம் பழிப்புரைகள் எல்லாம் சொன்னான் அப்படின்னு சொல்லி அவனை திட்டமிட்டு அவனை கவிழ்த்து, இன்னைக்கு அரசியலை நம்ம பார்க்குறோம்ல, அதெல்லாம் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவன் திட்டமிட்டு கவிழ்த்து அந்த நாபோத்தை கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அவரை கொன்று அந்த திராட்சை தோட்டத்தை உடைமையாக்கி கொள்ளுகிறான் அந்த அரசன். உடனே ஆண்டவர் எலியா வழியாக சொல்லுகிறார், அந்த நாபோத்தினுடைய ரத்தத்தை நக்கிய நாய்கள் உன்னுடைய ரத்தத்தை நக்கும் அப்படின்னு அந்த ஆசீர்வாதமாய் ஒரு மிகப்பெரிய கொடூரமான தண்டனையாய் அந்த ஆகாப்பையும் அவருடைய குடும்பத்தாரையும் இறைவன் அழிக்கிறார். நம்ம கூட பல நேரங்களில் இப்படிதானப்பா, மற்றவங்களுடைய உடைமையை மற்றவங்களுடைய பணத்தை சூழ்ச்சியாய் கவர்ந்து கொள்ளுகிற அந்த எண்ணம் நமக்கு இருக்கிறதா அப்படின்னு யோசிக்க இன்னைக்கு நம்ம அழைக்கப்படுகிறோம். இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் இந்த பண பிரச்சனைகளும் சொத்து பிரச்சனைகளும் நில பிரச்சனைகளும் தான் அதிகம். நாபோத்து போல ஆகாப்பை போல நம்ம இருக்கிறோமா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது ஒன்று. இரண்டாவது, திருத்தூதர் பணி 5வது அதிகாரம். யாருக்கு உடனே ஞாபகம் வருது? திருத்தூதர் பணி 5வது அதிகாரம், அனனியா சப்பீரா. நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன்.
திருத்தூதர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து யாரும் இருப்பவன் இல்லாதவன் எல்லாம் நம்ம திருச்சபைக்குள்ள இருக்கக்கூடாது, அதனால எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க முதல் கிறிஸ்துவர்கள். அப்போ இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் சரிசமமானவர்களாய் எல்லாரும் சந்தோஷமா சுபிட்சமா இருக்கிறாங்க. அப்போ இந்த அனனியா சப்பீரா அப்படின்ற ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் விட்டுட்டு அதை முழுதையும் இவங்க கிட்ட கொடுத்துட்டா நமக்கு எதிர்காலத்தில் ஏதாவது பிரச்சனைனா என்னப்பா பண்றது, அதனால நம்ம என்ன பண்ணுவோம், முக்காவாசி மட்டும் கொடுத்துட்டு கொஞ்சத்தை நம்ம மறைச்சு வச்சுப்போம், யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கொஞ்சத்தை மட்டும் மறைச்சு வச்சுட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. திருத்தூதர்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க, எங்க எல்லா சொத்தும் இதுதானா? ஆமாங்க ஆமாங்க இதுதாங்க எல்லா சொத்தும் அப்படின்னு ஒன்று அனனியா அன்னைக்கே இறந்து போயிடுறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சப்பீரா வர்றா, அவளும் போய் சொல்றா, அதனால அவளும் இறந்து போயிடுறாங்க. அன்புக்குரியவர்களே, இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பொய்யும் பித்தலாட்டமும் நம்முடைய குடும்பங்கள்ல தலைவிரித்து ஆடு. உண்மையாய் ஆண்டவர் என்ன சொல்றார், மத்தேயு 10:16 சொல்றார், கபடற்றவர்களாய், பி ஜென்டில் லைக் டவ் அப்படின்னு. அதனுடைய இன்னொரு இது என்னன்னா, அது கபடற்றவர்களாய் அப்படின்னா கெட்டது சிந்திக்காதவர்களாய் நீங்க இருங்க அப்படின்னு சொல்றார். அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடிகிறதா? அப்படிப்பட்ட குடும்பங்கள் இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்ப்போம். இது பாம்பு குடும்பம். இன்னும் பாம்புனோடனே நமக்கு ஞாபகம் வர்றது என்னது? ஆதாம் ஏவாள் அந்த இறைவனை போல ஆக வேண்டும் அப்படின்னு அவங்க நினைச்சது, தாவீது உரியாவை எப்படி கொன்றான் அப்படின்றது. இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, எப்படி நாம இருக்கக்கூடாது, எப்படிப்பட்ட குடும்பங்களாய் நாம் நம்முடைய குடும்பத்தை கட்டி அமைக்கக்கூடாது அப்படின்னு மிக தெளிவாக சொல்லுகிறது. இது பாம்பு குடும்பம். இரண்டாவது மிக சுருக்கமாக குரங்கு குடும்பம் அப்படின்னு நான் ஒரு 2-3 குடும்பங்களை விவிலியத்தில் பார்த்தேன். எப்படி தன்னுடைய தாய் குரங்கு தன்னுடைய குழந்தையை மடியிலேயே கட்டிட்டு தான் சுத்தணும். அந்த குரங்கு கையை விட்டுருச்சுன்னா அந்த தாய் சேர்த்துக்காது. அந்த குட்டி குரங்கும் எப்பவும் தாயை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கணும். இப்படி நம்முடைய குடும்பங்கள் ஏதாவது ஒன்றை, தேவையில்லாத ஒன்றை நாம் பற்றி பிடித்து கொண்டே இருக்கிறோம். அது சரியா தப்பா அப்படின்னு நீங்க தொடக்க நூல் 27 யாருக்காவது உடனே ஞாபகம் வருதா? தொடக்க நூல் 27, ஈசாக்கினுடைய ஆசீர்வாதத்தை அவருடைய மகன் ஏசாவு பெறாமல் யாக்கோபு பெறுகிறான். இதுக்கு அவங்க அம்மா, யாக்கோபினுடைய அம்மா உதவி செய்கிறாங்க. ஏசாவு போலவே உடை உடுத்தி அந்த ரோமங்களெல்லாம் கட்டி தந்தையை ஏமாற்றி தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு யாக்கோபுக்கு ஆசீர்வாதங்களை பெற்று தர்றாங்க. இது சரியா தப்பா? இது சரியா தப்பா? ஏன் அது விவிலியத்தில் இருக்கு? ஏன் இது விவிலியத்தில் இருக்கு?
நம்ம கூட பல நேரங்கள் அப்படிதான். எனக்கு என்னுடைய முதல் மகனை மட்டும் பிடிக்கும். அவன் என்ன சொன்னாலும் அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் என்ன தப்பு பண்ணாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க குடும்பத்தில் இருக்கோம் என்ன. ஆனால் ரெண்டாவது மகனோ மகளோ பண்ணா அத்தனையும் தப்பு. நம்ம சில சமயங்களில் நினைக்கிறது உண்டா இல்லையா? இல்லாட்டி எனக்கு ரெண்டாவது மகனை மட்டும்தான் பிடிக்கும். அதாவது அப்பாவுக்கு யாரை பிடிக்கும்? அப்பாவுக்கு யாரை பிடிக்கும்? குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை பிடிக்கும். அம்மாவுக்கு யாரை தான் பிடிக்கும்? பையனை தான் பிடிக்கும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு நம்ம இப்படி ஒரு சில நேரங்களில் நமக்கு எனக்கு பிடிச்சவன் என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஓர வஞ்சனையோடு ஒரு யூனியன் மாதிரி, ஒரு பெரிய குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன யூனியன் மாதிரி நம்ம அமைத்து கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்துகிறோமா அப்படின்னு ரபேக்கா வழியாக ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துகிறார். இதை யோசிப்போம். இதை விட ஒரு கொடூரமான குரங்கு பிடித்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையை இந்த லோத்தினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். எது? தொடக்க நூல் 19வது அதிகாரத்துல லோத்தினுடைய கடைசி கட்டத்துல அவருடைய கொடுமையான வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமும் லோத்தும் அங்க ஊர்ல இருந்து மெசபடோமியால இருந்து வர்றாங்க. வந்து அந்த பரந்த அந்த நிலத்தை பார்க்கிறாங்க. பசுமையா இருந்ததெல்லாம் யார் எடுத்துக்கிறா? லோத்து எடுத்துக்கிறான். பால்வெளியா இருந்ததை ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுகிறார். அங்க தொடங்குது பிரச்சனை. எனக்கு நல்லதுதான் கிடைக்கணும், எல்லாத்த விட எனக்கு நல்லதுதான் கிடைக்கணும், எனக்கு பெருசா பசுமையானதான் கிடைக்கணும்னு அதை ஏற்றுக்கொண்ட அந்த நாள்ல இருந்து லோத்தினுடைய குடும்பமும் அவருடைய சந்ததியாரும் பாவ வாழ்க்கையில நுழையிறாங்க. தன்னுடைய இரண்டு மகள்களை கூட அவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு விட்டு கொடுக்க அவர் தயாராகிறார். லோத்தினுடைய மனைவி உப்பு சிலையாய், திரும்பி பார்க்க கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதென்ன ஆண்டவர் சொல்றதுப்பா அப்படின்னு திரும்பி பார்க்கிறாங்க. உப்பு சிலையாய் மாறி போன. அப்போ ஒட்டு மொத்தமுமே சந்தோஷமா, நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் என்று நினைத்து அந்த குடும்பமே அழிந்து போகிற அந்த லோத்தினுடைய குடும்பம் போல நாம் நம்முடைய சந்தோஷத்தை மட்டும் முன்னிறுத்துகிற குடும்பமா இருக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்க்க ஆசைப்படுகிற அன்புக்குரியவர்களே, இது நம்ம எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு. மூன்றாவதாக பட்டர்ஃப்ளை ஃபேமிலிஸ், அதாவது வண்ணத்து பூச்சிகள் குடும்பம் அப்படின்னு விவிலியத்தில் மூன்று குடும்பங்களை நான் பார்க்கிறேன். வண்ணத்து பூச்சி எப்படி தனக்கு தேன் வேணும், அதை வந்து மலர்களில் போய் அந்த தேனை உறிஞ்சி குடிக்குது. அதே சமயத்தில் அந்த மகரந்த சேர்க்கையின் வழியாக அந்த பூ காயாகி கனியாகி அந்த விருட்சமாய் வளரக்கூடிய அந்த பாக்கியத்தை அந்த பூக்களுக்கு எது விட்டு செல்லுது? அந்த பூ தானாவே கனியாக முடியாது. ஒரு வண்ணத்து பூச்சியின் மூலம்தான் அந்த பூ காயாக கனியாக மாற முடியும். அந்த மகரந்த சேர்க்கையின் வழியாக அந்த பூவுக்கு உதவி செய்து. அதுபோல நாம் நம்முடைய குடும்பத்திலிருந்து நிறைய பெற்றுக்கொள்வோம். ஆனால் நம்மளால் முடிந்ததை விட அதிகமாய் நம்முடைய குடும்பத்திற்கு நாம் நம்மால் ஆனதை கொடுக்கிற போது அந்த குடும்பம் வண்ணத்து பூச்சி குடும்பமாய் சந்தோஷமான குடும்பமாய் இருக்கும். அப்படி ஒரு சில குடும்பங்கள் இருக்கிறதா அப்படின்னு நான் பார்த்தேன். அதுல முதல் குடும்பம் என்னன்னா தொபியா குடும்பம். வீட்டில் போய் அந்த தொபியா ஆகமத்தை தயவு செஞ்சு வாசிச்சு பாருங்க. அந்த அப்பா தொபியாவினுடைய அடிப்படை வேலை என்ன? வேலை என்ன? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன், தொபியாவினுடைய வேலை என்ன? இறந்தவர்களுடைய உடலை அடக்கம் செய்வது. அப்போ தொபியாவினுடைய வாழ்க்கையின் வழியா அப்படி நல்லவரா இருந்ததுனால அவருடைய மகனுக்கு யாரை, காவல் தூதரை ரஃபேலை அனுப்பி ஆண்டவர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். அப்போ நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி தரணும்னா, இரக்கமுடையவர்களாய், ஏழைகளுக்கு உதவுபவர்களாய், பிறருக்கு நன்மை செய்பவர்களாய் நம்ம இருக்கும் போது காவல் தூதர்களை அனுப்பி நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு தொபியா வழியாக ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துகிறார். அந்த இரக்க குணம் நம்ம குடும்பத்தில் இருக்குதா? ஏழைகளுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா அப்படின்னு நம்ம யோசித்து பார்ப்போம். இரண்டாவது, யோபின் வழியாக நமக்கு சொல்லுகிறார், எப்ப பார்த்தாலும் என்னுடைய துன்பம், என்னுடைய துன்பம், என்னுடைய துன்பம், எங்க பிரச்சனை, எங்க வேதனை அப்படின்றத தாண்டி பிறருடைய வேதனைகளை நாம் முக்கியத்துவப்படுத்துகிறோமா அப்படின்னு யோபின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய குடும்பம் எப்ப பார்த்தாலும் ஏங்க நல்லா இருக்கீங்களா, என்னத்த வாழ்ந்தோம், என்னத்த, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ், எப்ப பார்த்தாலும் ஐயோ எனக்கு வயிறு வலிங்க, எனக்கு உடம்பு சரியில்லைங்க, சந்தோஷமாவே இல்லை. யோபு நினைச்சு பாருங்க எப்படிப்பட்ட துன்பங்களை, ஆனா அவர் சந்தோஷமா இருந்தார். இன்னைக்கு நம்ம துன்பங்கள் எல்லாம் எவ்வளோ துன்பங்கள் வரட்டும், ஆனா அதெல்லாம் தூக்கி வீசி நான் நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம மனதளவில் சந்தோஷமா இருக்கிறோமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். யோபின் வழியாக இதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவது, எல்லாவற்றுக்கும் மேலாக திரு குடும்பத்தின் வழியாக ஒரு தகப்பன் எப்படி தன்னுடைய கடமைகளை செய்யணும், தாய் எப்படி கடமைகளை செய்யணும், பையன் எப்படி இருக்கணும்னு திருக்குடும்பத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு நல்ல படிப்பினையை தருகிறார். உங்களுடைய ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பத்தை போல இருக்கணுமா வேண்டாமா? அந்த ஆசீர்வாதம் படிக்கும் போது ஒழுங்கா உட்காந்து படி, நேரா உட்காந்து படி, உடனே லைட்டு பக்கத்துல உட்காந்து படி, இப்படி எல்லாம் நம்ம அப்பா நம்மளை அடிச்சு அடிச்சு சொல்லி ஒழுங்கா உட்காந்து. இன்னைக்கு எப்படி படிக்குதுங்க நம்ம குழந்தைங்க? எப்படி படிக்கிறாங்க? ஹெட்போன் ஒன்று மாட்டிக்குதுங்க, டான்ஸ் ஆடிட்டு A square plus B square, cinema பாட்டு அங்கே காதில் போயிட்டு இருக்குது, டிவியில் ஒரு பாட்டு போயிட்டு இருக்குது, ஆனால் நோட்ஸை வச்சு இதுங்க அந்த பாட்டோட சேர்ந்து இதுங்க A square plus B square அப்படின்னு அதை படிப்புக்கெல்லாம் மதிப்பு நம்ம நினைக்கிறோம் இந்த இது கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு. அடுத்தது சாப்பாடு, எவ்வளோ முக்கியத்துவம் சாப்பாடு. மண் கரெக்டாக கால் மடிச்சு உட்காரு, சாப்பாடு மதிப்பு கூட, தட்டை கீழே சிந்தாத. இன்னைக்கு குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்க? டிவி ஏதாவது பார்த்துட்டு என்ன சாப்பிட்றாங்கன்னு யாருக்குமே தெரியுதில்லை. ஸோ நம்மெல்லாம் என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ், நம்ம எப்படி சமுதாய கட்டமைப்பு இருந்ததோ நம்முடைய குழந்தைகள் அதெல்லாம் உடைக்கிறாங்க. அவங்களுடைய சிந்தனையே வேறுபட்டு வேறுபட்டு கிடக்குது. அவன் போடுற பேண்ட்டு, அவன் வச்சுக்கிற ஹேர் கட்டு எல்லாமே வித்தியாசமா இருக்கு. அப்போ நம்ம குழந்தைங்களை மாதாமா மாதிரி, சூசைப்பர் மாதிரி ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் தெய்வ பயத்திலும், நிறைய வயசானவங்க இருக்கீங்க, உங்க பேர குழந்தைங்களை அப்படி வளர்க்கல அப்படின்னு சொன்னா உங்க குழந்தைகளே உங்களுக்கு கேடாய், உங்களுடைய குடும்பத்திற்கு சமாதான கேடாய் ஆகிவிடுவார்கள்னு திருக்குடும்பத்தின் வழியா நமக்கு சொல்றார். ஆக அன்புக்குரியவர்கள், இந்த குடும்பத்தை கொண்டாடுகிற இந்த வேளையில நம்ம எப்படி இருக்கக்கூடாது, எந்த மதிப்பீடுகளெல்லாம் நம்ம குடும்பத்தில் இருக்கவே கூடாது அப்படின்றதும், எந்த மதிப்பீடுகளெல்லாம் வேணும் அப்படின்றதும் விவிலியமே நமக்கு சொல்லுகிறது. அதன்படி நம்முடைய குடும்பத்தை அமைத்துக் கொள்வோம். சந்தோஷமா நிம்மதியா எல்லாரும் கணவனும் மனைவியும் குழந்தைகளுமா நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும்னு நாங்கள் தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆமென்.